லாத், மனாத், உஸ்ஸா போன்ற சிலைகள் எல்லாம் மீட்டு கொண்டு வரப்பட வேண்டும். நம்முடைய மூதாதையர்கள் ஜாஹிலியா காலத்திலே எந்தெந்த சிலைகளை எல்லாம் வணங்கினார்களோ அது திரும்ப கொண்டு வரப்பட வேண்டும். அது நம்முடைய ஆரம்ப கால கலாச்சார சொத்துக்கள் என்பதாக சவுதி அரேபியாவுடைய சில வாலிபர்கள் துடிக்கிறார்கள். ட்விட்டரிலே, எக்ஸ் வலைத்தளங்களிலே இதை பற்றிய கருத்துக்களை பதிவிடுகிறார்கள். இது தற்பொழுது பெரும் சர்ச்சையாக மாறியிருக்கிறது. என்ன நடக்கிறது சவுதி அரேபியாவிலே? இதை பற்றி தான் இந்த பதிவிலே தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இஸ்லாத்திலே சிலை வணக்கம் என்பது முற்றாக தடை செய்யப்பட்ட விடயம். யாருக்கும் சிலைகளை வணங்க முடியாது. அது பெரும் பாவம், அல்லாஹுக்கு இணை வைப்பதற்கு சமம். கண்ணியமானவர்களே, ஆரம்ப காலத்தில் அரேபிய தீபகற்பத்தில் இந்த சிலை வணக்கங்கள் கொண்டு வரப்பட்டது. அதை கொண்டு வந்தது யார் என்ற விடயத்தை பற்றியும் நான் தனியாக ஒரு பதிவிலே பேசியிருக்கிறேன். ஹுசாஆ கோத்திரத்தை சேர்ந்த அம்ரிப்னு லுஹை என்பவன் தான் முதன் முதலாவதாக அரேபிய தீபகற்பத்திலே சிலை வணக்கத்தை கொண்டு வந்தது. இவன் ஹுபல் என்ற சிலையை காபாவுக்கு முன்னால் நிறுவி இதைத்தான் இனி நீங்கள் வணங்க வேண்டும் என்று மக்களை பார்த்து சொன்ன இவனுடைய பேச்சை கேட்ட மக்களும் சிலை வணக்கத்துக்கு அடிமையானார்கள். சிலைகளை வணங்க ஆரம்பித்தார்கள். அரேபிய தீபகற்பத்தில் முதன் முதலாவதாக வணங்கப்பட்ட சிலை ஹுபல் என்ற பெண் சிலை. இது ஷாமிலிருந்து அம்ரிப்னு லுஹை கொண்டு வந்தான். கண்ணியமானவர்கள், இதை பற்றி தெளிவாக அந்த பதிவிலே பேசியிருக்கிறேன். அந்த பதிவை பார்க்காத சகோதரர்கள் அதனுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். கண்ணியமானவர்களே, இந்த ஹுபல் சிலைக்கு பிறகு ஒவ்வொரு சிலையாக அரேபிய தீபகற்பம், குறிப்பாக மக்காவிலே கொண்டு வரப்பட்டது. லாத், உஸ்ஸா போன்ற பெண் சிலைகளை மக்கள் வணங்க ஆரம்பித்தார்கள். அது பிரதானமான கடவுள் என்பதாக அவர்கள் நம்பினார்கள். எந்த அளவுக்கு என்றால் முன்னூத்தி அறுபது சிலைகள் காபாவுக்குள்ளால் இருந்ததாக வரலாற்று ஆசிரியர்கள் தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த காலத்தில் காபாவுக்குள்ளால முன்னூத்தி அறுபது சிலைகள் இருந்தது. இஸ்லாம் வந்ததற்கு பிறகு ஹிஜ்ரி எட்டாவது வருடம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை வெற்றி கொள்வதற்காக மதீனாவிலிருந்து வருகிறார்கள். பத்தாயிரம் சஹாபாக்களுடன் வந்து முழு மக்காவையும் கைப்பற்றி காபாவுக்குள்ளால் இருந்த முன்னூத்தி அறுபது சிலைகளையும் முழுமையாக உடைத்துவிட்டு ஓரிரை கொள்கையை அந்த மக்களுக்கு போதிக்கிறார்கள். இனிமேல் இறைவன் என்று சொன்னால் அது அல்லாஹ் மட்டும்தான். அவன் உருவமற்றவன், அவன் மனிதர்களுக்கு நேர்மாற்றமானவன், அவனுக்கு சிலைகள் வைக்கக்கூடாது, மனிதர்களை போன்ற தோற்றத்திலே அவன் கிடையாது, இனி அவனைத்தான் நீங்கள் வணங்க வேண்டும் என்ற அந்த ஓரிரை கொள்கையை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்து சிலை வணக்கத்தை முற்றாக அரேபிய தீபகற்பத்தில் இருந்து அழித்தொழித்தார்கள். ஆனால் கண்ணியமானவர்களே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால சில விடயங்களை பற்றி முன்னறிவிப்பு செய்தார்கள். சஹீஹ் முஸ்லிமுடைய இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாவது ரிவாயத், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தத்ஹபுல் லைலு வன் நஹார், இந்த இரவு பகல் செல்ல மாட்டாது, ஹத்தா துஅபதல் லாத்து வல் உஸ்ஸா, எந்த சிலைகளை நான் இல்லாமலாக்கினேனோ அந்த லாத் உஸ்ஸா சிலைகள் மீண்டும் வணங்கப்படும் வரை இரவு பகல் செல்லாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படி என்றால் இந்த லாத் உஸ்ஸா சிலைகள் மீண்டும் அரேபிய தீபகற்பம், குறிப்பாக சவுதி அரேபியாவிலே வணங்கப்படும் என்பதை நபி அவர்கள் முன்கூட்டியே சொன்னார்கள். திர்மிதியுடைய சஹீஹான ரிவாயத். இந்த ஹதீஸ்களை கேட்கும் பொழுது நம்முடைய உடம்பெல்லாம் புல்லரிக்க ஆரம்பிக்கிறது. நபி அவர்கள் எந்த அளவுக்கு சொன்னார்கள் தெரியுமா? லா தகூமு ஸாஆ, மறுமை நாள் நிகழ மாட்டாது, ஹத்தா தல்ஹக கபாயிலும் மின் உம்மத்தி பில் முஷ்ரிகீன், என்னுடைய சமுதாயத்திலே பல கோத்திரத்தார் இறை நிராகரிப்பாளர்களுடன் சேரும் வரை மறுமை நாள் வரமாட்டாது சொல்லிவிட்டு சொன்னார்கள். வஹத்தா யஅபுதுல் அவ்சான், அவர்களுடன் சேர்ந்து இவர்கள் சிலை வணக்கத்திலே ஈடுபடுவார்கள் என்றும் நபி அவர்கள் சொன்னார்கள். இமாம் அபூ தாவூத் தயாலிசி ரஹிமஹுல்லாஹ் தங்களுடைய முஸ்னதிலே பதிவு செய்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு சொன்னார்கள் என்றால், லா தகூமு ஸாஆ, மறுமை நாள் நிகழ மாட்டாது, ஹத்தா யர்ஜிஅ நாசும் பில் உம்மத்தி இலா அவ்சானின் யஅபுதூனஹா மின் தூனில்லாஹ், அல்லாஹ்வை விட்டுவிட்டு மனிதர்கள் எந்த சிலைகளை வணங்குவார்களோ இந்த சிலைகளின் பக்கம் என்னுடைய உம்மத்திலே சிலர் திரும்பும் வரை மறுமை நாள் ஏற்படாது என்று சொன்னார்கள். அப்படி என்றால் அரபியர்கள் முஸ்லிம்கள் இந்த சிலை வணக்கத்திலே ஈடுபட ஆரம்பிப்பார்கள். இது மறுமை நாளுடைய மிக முக்கியமான அடையாளம் என்று சொன்னார்கள். முஸ்தத்ரக் ஹாக்கிம்ல வரக்கூடிய ரிவாயத், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஒரு தடவை ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரா நஸ்ரை ஓதினார்கள். அல்லாஹ் இந்த ஆயத்திலே என்ன கூறுகிறான் தெரியுமா? இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வந்துவிட்டால், வரஐதன் நாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீர்கள், அல்லாஹ்வுடைய மார்க்கமான இந்த இஸ்லாத்துக்குள்ளால் கூட்டம் கூட்டமாக நுழைவார்கள் என்று அல்லாஹ் இந்த ஆயத்திலே கூறுகிறான். இந்த ஆயத்தை, இந்த சூராவை ஓதிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த அளவுக்கு மக்கள் அவசர அவசரமாக அல்லாஹ்வுடைய மார்க்கமான இஸ்லாத்துக்குள்ளால் வந்தார்களோ இதே போல கூட்டம் கூட்டமாக இந்த இஸ்லாத்தை விட்டும் வெளியேறுவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலையாக சொன்னார்கள். அருமையானவர்களே, இந்த ஹதீஸ்கள் எந்த அளவுக்கு தற்காலத்திலே உண்மையாக மாறி இருக்கிறது என்றால், நான் சஹீஹ் முஸ்லிமுடைய ஒரு ஹதீஸை சொன்னேன். நபி அவர்கள் சொன்னார்கள், லாத் உஸ்ஸா மீண்டும் வணங்கப்படும் வரை இந்த இரவு பகல் செல்லாது என்று சொன்னார்களே, அது எந்த அளவுக்கு தற்காலத்திலே நூற்றுக்கு நூறு நடக்கிறது என்றால், சமீபத்தில் எக்ஸ் வலைத்தளத்தில் சில சவுதி அரேபியாவுடைய வாலிபர்கள் ட்வீட் பண்ணுகிறார்கள், போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். என்ன, நம்முடைய மூதாதையர்கள் வணங்கிய லாத் உஸ்ஸா மனாத் போன்ற சிலைகள் திரும்பி கொண்டு வரப்பட வேண்டும் இந்த சவுதி அரேபியாவுக்குள்ளால். காரணம் என்ன? இது நம்முடைய ஆரம்ப கால கலாச்சார தேசிய சொத்துக்கள், அது பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொல்லிவிட்டு அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் இதை வணங்குவதற்காக வேண்டி கொண்டு வர சொல்லவில்லை. மாற்றமாக இது மியூசியத்திலே வைத்து பாதுகாக்கப்பட வேண்டும், இது நம்முடைய ஆரம்ப கால கலாச்சார தேசிய சொத்துக்கள் என்பதாக சில வாலிபர்கள் இந்த லாத் உஸ்ஸா சிலைகளை மீட்டெடுப்பதற்காக வேண்டி துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நபி அவர்கள் சொன்னார்களே, லாத் உஸ்ஸா மீண்டும் வணங்கப்படும் என்று. இது ஆரம்ப கட்டம் கண்ணியமானவர்களே. லாத் உஸ்ஸா கொண்டு வரப்பட்டுவிட்டால் அதற்கு பிறகு ஒட்டோவாக இந்த சிலை வணக்கமும் உண்டாகிவிடும். நபி அவர்களுடைய வார்த்தை எந்த அளவுக்கு உண்மையாக மாறியிருக்கிறது என்பதை யோசித்து பாருங்கள் கண்ணியமானவர்களே. இன்று அதிகமான அரபியர்கள் இஸ்லாத்துடைய கலாச்சாரத்தை, இஸ்லாத்துடைய சட்டத்திட்டங்களை விட்டுவிட்டு இந்த யூரோப்புடைய கல்ச்சருக்கு ஆசைப்பட்டு மதம் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்றால் சமீபத்தில் கிடைத்த ரிப்போர்ட் அடிப்படையில் இருபதாயிரம் அரபியர்கள், மிடில் ஈஸ்டை சேர்ந்த இருபதாயிரம் அரபியர்கள் யூரோப்புடைய கல்ச்சருக்கு ஆசைப்பட்டு சவுத் அமெரிக்காவுடைய பகுதிகளிலே வாழ்ந்து வருகிறார்கள். குறிப்பாக Brazil, Argentina, Trinidad and Tobago போன்ற பகுதிகள், இதே போல ஹவானா, பெஹ்மாஸ் போன்ற சுற்றுலா தலங்கள் இருக்கக்கூடிய இடங்களிலே இவர்கள் குடியேறியதாக செய்திகள் வந்தன. உடனே பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு குழுவினர் என்ன செய்தார்கள் என்றால், இது உண்மையா என்று பார்ப்பதற்காக வேண்டி அந்த பகுதிக்கு செல்கிறார்கள். அங்கே சென்று இந்த மதம் மாறிய அரபியர்களை பற்றி விசாரிக்கும் பொழுது அது உண்மை என்பது அவர்களுக்கு தெரிய வந்தது. கடைசியில் என்ன நடக்கிறது என்றால் கண்ணியமானவர்களே, அந்த மதம் மாறிய அரபியரில் ஒருவரை கண்டுபிடித்து அவரை கூட்டிக் கொண்டு வந்து அவரை அமர வைக்கிறார்கள். அவருடைய தோற்றமே மாறி இருக்கிறது. த்ரீ குவார்ட்டர் கல்சான் அணிந்திருக்கிறார், கழுத்திலே செயின், கையிலே காப்பு, இதே போல தன்னுடைய முடிக்கு டை அடி டை அடித்து பச்சை குத்தி வித்தியாசமான முறையிலே இருக்கிறார். இவரை பார்த்த அந்த பாகிஸ்தானுடைய குழுவினர் கேட்கிறார்கள், உங்களுடைய ஆரம்ப பேர் என்ன? அதற்கு அப்துல்லா என்று அவர் கூறுகிறார். அருமையானவர்களே, அரபியர்களிடத்திலே இன்று வரை இருக்கக்கூடிய ஒரு நல்ல பழக்கம் என்னவென்றால், அவர்களுடைய பரம்பரையை அவர்கள் மனனமாக பாடமாக்கி வைத்திருப்பார்கள். அந்த அப்துல்லா என்ற நபரிடம் உங்களுடைய பரம்பரை உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா என்று இவர்கள் கேட்க, அதற்கு அந்த அரபி ஆம், எனக்கு நன்றாக அது ஞாபகம் இருக்கிறது என்று கூறுகிறார். அருமையானவர்களே, உங்களுடைய பரம்பரையை சொல்லுங்கள் என்று சொன்னதும் இவர் தன்னுடைய பரம்பரை இன்னாருடைய மகன் இன்னார், என்னுடைய தந்தை இவர், இவருடைய தந்தை இவர் என்று தன்னுடைய பரம்பரையை சொல்லிக் கொண்டு போகிறார். கண்ணியமானவர்களே, கடைசியிலே ஒரு பேரை சொல்கிறார். இந்த பேரை கேட்டதும் அந்த குழுவிலே இருந்த அனைவரும் அழுது விட்டார்கள். கண்ணியமானவர்களே, அந்த பேர் என்ன தெரியுமா? இவருடைய பரம்பரை உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிலே போய் முடிகிறது. அல்லாஹு அக்பர். சஹாபாக்களுடைய பரம்பரையில் வந்த அரபிகள் இன்று இந்த உலகளாவிய ஆதாயங்களுக்காக வேண்டி, இந்த ஆடம்பரத்துக்காக வேண்டி, இந்த அந்நியர்களுடைய கல்ச்சருக்கு ஆசைப்பட்டு தங்களுடைய மார்க்கத்தை இழந்து கொண்டிருக்கிறார்கள். சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, யபீஉ தீனஹு பிஅரதின் மினத் துன்யா, இந்த துன்யாவுடைய அற்ப சுகத்துக்காக வேண்டி தங்களுடைய மார்க்கத்தையே விற்று விடுவார்கள் என்று சொன்னார்களே, அது இந்த கண்கூடாக நடந்து கொண்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, யுஸ்பிஹு ரஜுலு முஃமினன் வயும்சி காஃபிரா வயும்சி முஃமினன் வயுஸ்பிஹு காஃபிரா. காலையில் ஒருவன் முஃமினாக இறை நம்பிக்கையாளனாக இருப்பான், மாலையில் அவன் இறை நிராகரிப்பாளராக மாறிவிடுவான், மறுநாள் காலையில் முஃமினாக இருப்பான், அன்று மாலையில் அவன் காஃபிராக மாறிவிடுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, அது இது கண் முன்னால் நடக்கிறது. கண்ணியமானவர்களே, இன்னொரு நபரை அழைத்து அவருடைய பரம்பரையை கேட்டால் அவருடைய பரம்பரை தமீமுத்தாரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிலே போய் முடிகிறது. இந்த அளவுக்கு சஹாபாக்களுடைய வம்சாவளியை பரம்பரையை சேர்ந்த அரபிகள் இன்று யூரோப்புடைய கல்ச்சருக்கு ஆசைப்பட்டு மதம் மாறிக்கொண்டிருக்கிறார்கள், சிலை வணக்கத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, இதுதான் இன்று சவுதி அரேபியாவுடைய அஸ்திவாரமாக போடப்பட்டிருக்கிறது. நம்முடைய லாத் உஸ்ஸா சிலைகள் மீட்டெடுக்கப்பட வேண்டும். அதை நாங்கள் வணங்குவதற்காக மீட்டெடுக்க சொல்லவில்லை. அது நம்முடைய தேசிய சின்னங்கள், நம்முடைய ஆரம்ப கலாச்சாரங்கள், அது மியூசியத்திலே வைத்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்று அரேபிய வாலிபர்கள் துடிக்கிறார்கள், குரல் கொடுக்கிறார்கள். இதற்காக வேண்டி சோசியல் மீடியாவில் போராட்டங்களை நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, எந்த அளவுக்கு அரபு நாடுகளுடைய நிலை மோசமாக இருக்கிறது கண்ணியமானவர்களே. சவுதி மட்டுமல்ல, துபாயை எடுத்துக்கொண்டாலும் சரி, யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் எடுத்துக்கொண்டாலும் சரி, இதே போல பக்கத்தில் இருக்கக்கூடிய கட்டார், எந்தெந்த நாடுகளை எடுத்தாலும் அங்கே கண்ணியமானவர்களே, அங்கே அந்நிய கலாச்சாரங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊடுருவ ஆரம்பித்து விட்டது. நான் ஏற்கனவே ஒரு பதிவுல பேசியிருந்தேன். சவுதி அரேபியாவில் முக்கியமாக இரண்டு பார்கள் சமீபத்தில் ஒரு கிழமைக்கு முன்னால் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. டொய்லெட் பார் என்ற ஒரு மதுபான சாலை ஜித்தாவிலே ஆரம்ப ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இதே போல டொனிக் பார் என்ற ஒரு மதுபான சாலை ரியாதிலே ஆரம்பிக்கப்பட்டு அங்கே வேலை செய்யக்கூடியவர்கள் பெண்கள் மட்டும்தான், ஆண்களுக்கு பணிபுரிய முடியாது, not allowed என்பதாகவும் அந்த கம்பெனி சொல்லியிருக்கிறார்கள் என்றால் இதை விட வேற என்ன வேண்டும் கண்ணியமானவர்களே? இந்த அளவுக்கு இஸ்லாத்துடைய விழுமியங்கள், இஸ்லாத்துடைய கோட்பாடுகள் அப்படியே சின்ன பின்னமாக்கப்பட்டு கடைசியில யூரோப்புடைய கல்ச்சருக்கு ஆசைப்பட்டு இஸ்லாத்தை விட்டு நம்முடைய சகோதரர்கள் போகக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் சொன்னாங்க, சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத், இன்ன தீன பத கரீபன், நிச்சயமாக இந்த மார்க்கம் இஸ்லாம் இருக்கிறதே அறிமுகமற்ற நிலையிலே ஆரம்பமானது. வசயஊது கமா பத, எப்படி அறிமுகமற்ற நிலையில் ஆரம்பமானதோ இதே போல கடைசியில் மீளும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வதூபா லில் குரபா வஹுமுல் லதீன யுஸ்லிஹூன மா அஃஸதன் நாஸு மின் பஅதி மின் சுன்னதி சொல்லிவிட்டு சொன்னார்கள், இந்த மார்க்க பற்றுடன் இருக்கக்கூடிய அந்த மனிதர்களுக்கு சுபசோபனம் உண்டாகட்டும். அவர்கள் யார் என்றால் எனக்கு பின்னால் என்னுடைய வழிமுறைகளிலிருந்து மக்கள் எவைகள் எல்லாம் பாழாக்கினார்களோ அவற்றையெல்லாம் சீர்திருத்தக்கூடியவர்கள் தான் இவர்கள் என்பதாக அந்த கடைசி காலத்திலே வாழக்கூடிய நல்லடியார்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுப செய்தி சொல்லியிருக்கிறார்கள். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் எம்மையும் எம்முடைய குடும்பத்தாரையும் நம்முடைய பரம்பரையினரையும் இந்த விதமான குழப்பங்களை விட்டு பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் இந்த இஸ்லாத்திலே இந்த மார்க்கத்திலே கடைசி வரை இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. மௌத்து வரைக்கும் ஹக்கான மார்க்கமான இந்த இஸ்லாத்திலே இருந்து இந்த இஸ்லாத்தை முழுமையாக விளங்கி அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.